நண்பர்கள் வணக்கம். இனியும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் ஒரு குவாலிட்டியான மாடை விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல மூலச்சனத்தில் ஒரு பக்காவான மாடு அப்படின்னே சொல்லாங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும். தலையீத்து மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்களுக்குள்ள அதிகபட்சம் கன்றுணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஏழு நாள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்ல மாடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு பதிமூணு பதினாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா தெளிவான காம்போலத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ஹெச்எஃப் கிராஸில் நல்ல கலர் பேட்சில் நல்ல மடிசெட்டில் ஒரு தெளிவான மாடு வாங்கணும், ரெண்டு பல்லில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.